கோயம்புத்தூர்ல எலெக்ஷன் முடிஞ்சு திரும்பி வரும்போது குலுங்கி குலுங்கி அழுகிறாரு நான் முதுகுல கொத்தி வெளிய போறோம் கண்ணு நனைஞ்சிருந்தா எனக்கு தேத்தி வெளியே கூட்டிட்டு வந்த நாங்க எதிர்பார்க்கல சார் சொல்றது யாரு டிஎம்கே பிரமுகர் சொல்றாரு இல்ல பூடகமான செய்திகள் ஒன்றும் இல்லை சிஎம் சொல்றாரு நல்லா வேலை செஞ்சாங்களா இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செஞ்சாங்களா நானும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்னங்க மறுபடியும் சினிமாக்கு போயிட்டாரு கோட்டையில் போய் கஜான வேலைக்கு தான் போய் ஆகணும் நான் ஒரு கூட்டம் நடத்தினா காசு வேணும் உங்ககிட்ட இருக்கா எவ்வளவு இருக்கு சரி எங்கிட்ட இவ்வளோ இருக்கு போட்டு நடத்துங்க கூட்டம் பெரிய பெரிய தலைவர்கள் எழுத்திட்டு ஆடுறதையும் டின்னர் சாப்பிட்றதையும் பார்த்துருக்கேன் அப்போ அந்த முழு நேர அரசியல்வாதி எவனுமே இல்லை என்று பெரியார் சொன்னது தான் கரெக்ட் எட்டு மணி நேரம் தூங்குனவன் எவனுமே முழு நேர அரசியல்வாதி வாதி இல்லை குறைந்த விலை நிறைந்து தர தங்கள் தேவிகள் அனைத்தும் குறையிடுத்தல் ஜெய்சந்திரன் நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல நமக்காக கூட அல்ல நாளைக்கா அது என்னங்க நாளை நமது சொல்றீங்க அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டு இருந்தா விடியாது நாளையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இது ஒரு பழத்தோட்டமாக மாறும் நீ வெறும் தோட்டம் நீ வெவ்வாலா இருக்கணும் அது பறந்து படத்துல கூட டைலாக வச்சிருக்கேன் அதோடைய நீட்சி தான் என்று நான் அரசியலுக்கு வந்தது விதை நான் போடுவேன் வேற ஒருத்த மறிச்சு தின்னுட்டு போவோம் ஆனா விதை நான் போடுறது அது எனக்கு பிடித்த நான் மதிக்கும் ஒரு மாபெரும் நடிகரை வைத்து பேச வைத்தேன் வசனம் என்றது அது என் வாழ்முறையும் கூட நான் அப்படிப்பட்ட நாயகர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன் அதற்காக ஆரம்பித்த கட்சி தான் மக்கள் நீதி மையம் நோவாய் என்பவர் பேரறிஞர் ஒருவர் சொல்லுகிறார் எப்படி மதம் என்பது பெரிய மாயையோ ஜஸ்டிஸ் ஆல் என்பதும் மாயை என்கிறார் ரொம்ப ஒரு விமர்சனம் மக்கள் நீதி மையம் அப்ப அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் கஷ்டம் தான் மாயை தான் ஆனால் அந்த மாயை கலைய வேண்டும் அதை எப்படி கொடுக்க முடியும் நாம் இன்னொருவருக்கு வழங்குவதாக இருக்கக்கூடாது ஜஸ்டிஸ் அது அவர்கள் உரிமையாக இருக்க வேண்டும் ஜஸ்டிஸ் பொருளாக வரும் பட்சத்தில் வேண்டி நிற்க வேண்டி வரும் அப்படி இருந்ததுதான் கோர்ட் லார்ட் என்ற வாசகங்கள் இன்னும் மாறிய இல்லை கொடுப்பதற்கு யார் சட்டம் தெரிந்து விட்டதனால் அவர்கள் சட்டத்தை வழங்கும் நிலையில் இல்லை என்பதுதான் ஒரு வக்கீலின் மகனாக நான் உணர்ந்தது ஜஸ்டிஸ் இஸ் சம்திங் யூ ஷுட் டிசர்வ் இஸ் யுவர் டிசர்வன்ஸ் மனிதனாக பிறந்ததனால் உனக்கு அந்த நீதி வழங்க வேண்டும் இந்த நீதி அமெரிக்காவில் மறுக்கப்பட்ட போது அது தவறு என்று சுட்டிக்காட்ட ஒரு தாடிக்காரர் வந்தார் ஆப்ரஹாம் லிங்கன் அரசியல் அவர் பெரிய வெற்றி கிடையாது ஆனால் சித்தாந்தத்தில் அவருக்கு பெரிய வெற்றி பிற்பாடு அதுவே தொடர்ந்தது போரிலும் அரசியலிலும் அதுவும் நிகழும் இங்கே எனக்கு ரெண்டு மையம் என்பது என்னுடைய வாழ்க்கை முறையாக நான் மாற்றி கொண்டு விட்டேன் என்பது என் கூட பழகுவர்களுக்கு தெரியும் இல்லாத பட்சத்தில் விமர்சனங்களை ஏற்று இன்னமும் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்னை என்பதுதான் உண்மை உருவமா அங்க உட்கார்ந்துருக்காரு கடைசியில் ஒருத்தர் ஒரு பத்து பேர் அடிமார் போல் இருக்க அப்படின்னு தோணும் இவர் கோயம்புத்தூர்ல எலக்ஷன் முடிஞ்சு திரும்பி வரும் போது கூலிங்க குலிங்கி அழுகிறாரு நான் முதுகுல கொத்தி வெளிய போறோம் கண்ணு நனைஞ்சது எனக்கு அவமான வெளியே கூட்டிட்டு வந்த காரணம் நாளை நாம் சிரிப்போம் அதே நிகழ்வை சுட்டி காட்டி சிரிப்போம் காரணம் அது நம்முடைய தோல்வி அல்ல கோயம்புத்தூரில் நடந்தது தோல்வி என்றால் இவர்கள் ஜெயிச்சுக்கு ஆட்சிக்கு வந்தது வந்து வெற்றி அல்ல இப்ப புரிஞ்சிருக்க நினைக்கிறேன் என்னங்க சுளீர்னு வலிக்குது நமக்கு சுளீர்லாம் வலிக்காது குற்றமுள்ள நெஞ்சுகளுக்குத்தான் குறு குறுக்கு நாமக்கோண்டாங்க இப்ப இங்க சொன்ன அந்த வாசகங்கள் பதினாறு படிச்சாங்க அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அந்த பதினாறும் பெறுவது எப்படி அது உங்களால் தான் முடியும் குறைந்தபட்சம் ஐந்து பேர்னு உங்ககிட்ட கெஞ்சர நிலைமைக்கு கூப்பிட்டு ஏழு வருஷம் கழிச்சு இது தேவை அதை நேரம் நிறைவேற்றி இருக்கணும் பண்ணுங்க போங்க உங்க தலைவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு கூட்டம் சொல்லிட்டு இருக்காது உங்க கூட்டம் எவ்வளவு பெருசுன்னு காட்டுங்க நான் எவ்வளவு காட்டுறேன் கூட்டத்தை எங்க தலைவர் பெரிய ஆளு பெரிய இன்னும் கூட்டம் கூட்டு அப்புறம் என்ன பெரிய ஆளுன்னு சொல்லு நானாவது நம்ப ஆரம்பிப்பேன் உங்களிடம் கேட்கப்பட்டது இல்லை அடிநாதம் என்ன இங்க நம்ம பேசுன போது நேர்மையா இருக்கணும் இது பண்ணணும் இன்னும் கொஞ்சம் பேர் இறங்கி வேலை செய்யணும் ஒவ்வொரு நீங்கள் வசிக்கும் வீதியில் உங்களை மக்கள் நீதி மையம் தொண்டர் என்பதை வீதி முழுவதும் அறிய வேண்டும் அதுக்கு அடுத்த கட்டமாக பிரச்சனை பாக்கி வேற எவனும் உதவி பண்ண மாட்டாங்க கேப்பமா எவரு அதான் எம்என்எம் இருப்பார் அப்படி மாறணும் அவன் பெரிய பணக்காரன் ஆனா வேலைக்காரயா இறங்கி வேலை செய்வான் அப்படின்னு சொல்லணும் நான் கேக்குறது அவ்வளவுதான் இறங்கி வேலை செய்யாமல் எதுவாகவுமே ஆக முடியாது இறங்கி நான் வேலை செய்யலைன்னா இந்த மேடைக்கு வந்திருக்க மாட்டேன் எந்த மேடைக்குமே வந்திருக்க மாட்டேன் உங்களை பற்றி என்ன பேசிக்கிறான் நான் வந்தால் நான் அண்ணன் அப்பா ஸ்தானம் எனக்கு ஒரு சில பேருக்கு தம்பி ஸ்தானம் ஆனால் நான் அந்த உரிமையுடன் விமர்சனங்களை மட்டுமே சொல்லிட்டு இருப்பேன் இதுக்கு முன்னாடி பாவம் என் கூட வெறும் நற்பணி இப்பவாவது நம்ம அரசியல் ஆட்சி பதவியெல்லாம் பேசிட்டு இருக்கோம் ஒண்ணுமே இல்லாம என் பின்னாடி வந்தவங்க எல்லாம் இருக்காங்க அவங்களை ஒரு வாட்டி கூட நான் பாராட்டு விழா வச்சது கிடையாது நான் வைத்த விழாக்கள் எல்லாம் அவர்களை திட்டுவேன் அவங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிறவங்களுக்கு வசை வழிதான் ஆரம்பிப்பேன் இப்படி இருந்தீங்கன்னா விளங்க மாட்டேங்க வணக்கம் அப்புறம் அப்புறமே தான் வணக்கமே சொல்லுவேன் ஆனால் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அதில் என்ன சொல்லியிருக்கேங்கிறது அவங்களுக்கு புரியும் எனக்கு தனிப்பட்ட ஒரு வண்ணம் கிடையாது எனக்கு நிகழும் ஒரு அநீதியாகவே நான் நினைப்பேன் அவர்களுடைய சொம்பல் அவர்களுடைய இது அப்போ நீ இது செய்யலைன்னா நம்ம இப்படி சொல்லி நற்பணின்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது இன்னைக்கு உனக்கு புரியாது இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு சொல்ற குட் மார்னிங் இருக்கும் என்று நான் சொன்னதை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இதேபோல் நாளைய அரசியல் நம்மை பார்த்து பேச போகிறது தனியான ஆளு அதற்கு முன்னுதாரணமாக இன்றைய அரசியல்வாதிகள் நம்மை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் பேசிட்டு இருக்கேன் இல்லையா வெவ்வேறு விதமான ஆட்கள்கிட்ட நாங்க எதிர்பார்க்கல சார் சொல்றது யாரு டிஎம்கே பிரமுகர் சொல்றாரு இல்லை பூடகமான செய்திகள் ஒன்று இல்லை சிஎம் சொல்றாரு நல்லா வேலை செஞ்சாங்களா இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செஞ்சாங்களா அப்புறம் இன்னொரு இடத்துல சொன்னாரா சிஎம் சொன்னாரா சொன்னாருங்க நான் கூட இருந்தேன் சார் முந்திரி முந்திர கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல சார் நானும் கொஞ்சம் அப்படி வந்து சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னா இல்லை சார் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம்னு சொல்றோம் சார் நல்லா வளர்த்திருக்கேன் பிள்ளைகளை அப்படின்னாங்க அன்று நான் வயத விசவுக்கெல்லாம் ஆனந்த கண்ணீர் பரிசாக கிடைத்தது எனக்கு இந்த கண்ணீர் பிரவாகம் பெருக வேண்டாமா அதை தான் சொல்றேன் நம்மளை பத்தி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அப்படி பேசணும் அப்போ இவர் சொல்கிறத பார்த்தா இங்கே ஒன்றும் தேராது போல் இருக்கு அப்படின்னு சில மனங்கள் கொந்தளிக்கலாம் என்ன எது தேத்தணுமோ அதை தேத்துக்க முதல்ல அதை தேர்த்திக்க பாக்கியெல்லாம் தேரும் மக்கள் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு உகந்தது நீங்கள் எடுக்கிறது வந்து உங்களுக்கு சொந்தமானதல்ல அவங்க கொடுக்கறது தான் சொந்தமானது இதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் இருபத்தி ஆறை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய செய்தே ஆக வேண்டும் இதை நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் என்று சொல்ல வைத்தால் இதுக்கு முன்னாடி தலைவன் நிகரில்லா தலைவன் சொன்னதுக்கெல்லாம் அர்த்தம் எல்லாம் போய்டும் இதை என்னுடைய அன்பு கட்டளையாக நீங்கள் ஏற்க வேண்டும் அப்பதான் நீ என்னை தலைவன் என்று சொல்வதை நான் நம்பும் நிலைமை வரும் அதை நீங்க பண்ணுங்க நிஜமாவே நான் சொல்றேன் இவங்களுக்கு நாற்பது வருஷம் முன்னாடி சொன்னதை சொல்றேன் அதோட விளைவுகளை நீங்கள் வியந்து பார்க்கத்தான் போகிறீர்கள் உலகம் பார்க்கறது இருக்கட்டும் நீங்களே வியந்து பார்ப்பீர்கள் கொஞ்சம் அப்படி தானே என்ன ஆகுதுங்கிறது நீங்களே புரிஞ்சிட்டு இருப்பீங்க இப்ப பட் பொறுமை வேண்டும் தான் இது ஒரு வித்தியாசமான விவசாயம் போட்டுட்டு அப்படி தோண்டி தோண்டி மண்ணை நோண்டி நோண்டி வெதை வளர்ந்துருச்சான்னு பார்த்துட்டு இருந்தா வளராது அடுத்து போய் தண்ணி போட்டுட்டு வரணும் ஊற்றுணும் நீங்கள் தூங்குறது பண்ணி தூங்கிட்டு இருக்கணும் காலையில் எந்திரிக்கணும் பல் துளக்கணும் அதெல்லாம் அந்த ஆரோக்கியம்லாம் இருக்கணும் நானும் அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறேன் என்னங்க மறுபடி சினிமாவுக்கு போயிட்டாரு பின்ன என்ன நான் கோட்டையில் போய் கஜானாவை துரத்து பணம் எடுப்பேன்னா வேலைக்கு தான் போய் ஆகணும் நான் ஒரு கூட்டம் நடத்துனா காசு வேணும் இங்கே உங்கள்கிட்ட இருக்கா எவ்வளோ இருக்குது சரி எங்கிட்ட இவ்வளோ இருக்கு போட்டு நடத்துங்க கூட்டம் அப்படி தான் நடக்குது இந்த கூட்டங்கள்லாம் அதனால தான் என்னால் சொல்ல முடியுது ரேடு விடுறியா விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அந்த தைரியத்தில் தான் சொல்கிறேன் அந்த தைரியம் தொடரும் அப்படின்னா நான் வேலை செய்யணும் சினிமாவுக்கு போறத கேவலமா பேசுறாங்க நீங்க முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிறாங்க அரசியல்வாதி உட்காந்து சீட் ஆடுற எல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பெரிய பெரிய தலைவர்கள் சீட் ஆடுறதையும் டின்னர் சாப்பிட்றதையும் பார்த்துருக்கேன் அப்ப அந்த முழு நேர அரசியல்வாதி எவனுமே இல்லை என்று பெரியார் சொன்னதுதான் கரெக்ட் எட்டு மணி நேரம் தூங்குறவன் எவனுமே முழு நேர அரசியல்வாதி இல்லை வேற கடவுள் எல்லாம் ஆக இந்த முழு நேர இல்லைங்கிற விமர்சனமே எங்களுக்கு நேரத்தில் ஒழுங்கா வேலை செஞ்சா போதுமானது அது நடந்திருந்ததுதான் நம்ம கவர்மெண்ட் ஆபீஸ் எல்லாம் எப்படி இருக்கும் இருக்கிற அந்த நைன்ட்டு செய்ய வேண்டிய வேலை செஞ்ச நாடே முன்னேறிடுவேன் செய்யறதில்லை நாம செய்யற வேலை கரெக்டா செய்ய நான் சொல்றேன் முழு நேர அரசியல் பாதியாகி குடும்பத்தெல்லாம் தெருவில் விட்டுட்டு எங்கூட நான் சொல்றேன் தெருவில் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன் நான் எந்த தியாகமும் பண்ணல நான் காந்தியாரின் தோழன் தொண்டன் மாணவன் விமர்சகனும் கூட அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மை வருத்தி கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அவர் முன்னுதாரணமாக நம்மை காட்ட முன்வந்தார் அதுக்காக இன்னைக்கு இந்தியா வேற நான் அதனாலதான் ஒவ்வொரு வீட்டிலையும் நூல் நூற்றிட்டு இருக்கேங்கிறத மாற்றி கொண்டு போய் இங்கே நூற்ற நூலை அமெரிக்காவில் ஊற்றிக்கிட்டு இருக்கேன் இங்கே வைக்க வேணாம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு நான் என்னுடைய சினிமா என்னுடைய பேச்சு என்னுடைய தோழர்கள் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே என்னுடைய பயணத்தை நோக்கி நான் தான் பயண வழியில் கிடைத்தவர்கள் தான் அதனால் அவங்க ஒரே மாதிரியா இருக்காங்களே நீங்க தேர்ந்தெடுக்கிற ஆளுகள் தான் அவர்கள் என்னை தேர்ந்தார்கள் என் பயணத்தின் போது நான் அப்படியே பார்த்தா தோல்லை போட்டாங்க நானும் தோல்லை கைப்பற்ற அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறோம் இதில் ஒருவரை ஒருவர் இடறிவிடும் வேலை செய்தால் நான் உங்கள் தோளிலிருந்து கையை எடுத்து விடுவேன் இது என்று நான் நினைக்கிறேன் காரணம் எல்லோருமே புனிதர்கள் நிறைந்த அரங்கத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டேன் என என்னை பத்தி எனக்கு தெரியும் என்ன எப்படி அடிச்சு வளர்த்தாங்க எத்தனை தப்பு பண்ணி நான் என்னுடைய என்னுடைய சிந்தனையை செதிக்க கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும் எப்படியெல்லாம் இந்த உலகம் நம்மை அதுவும் அரசியல் உலகம் நம்மை ஈர்க்கும் என்பதும் என்ன தெரியும் இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு கூட்டிட்டு போய் அங்கதான் இருக்கு கஜானா உடச்சு திறந்துடலாம் நீ வாங்கலை ஒரு கடப்பாரை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க அது மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் வரணும் இது அல்ல என்னுடைய தொழில் பழகு தொழில் ஒன்று எனக்கு இருக்கிறது இது நான் செய்ய வேண்டிய கடமை என்று நினைத்து நான் வந்தது போல் நீங்களும் வர வேண்டும் என்பது உங்களிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது அதிலிருந்து மாறிடாதீங்க அப்புறம் நம்ம ஒரு கூட்டம் இல்லை அது சாப்பிட்றதுக்காக அப்படியே ஒன்றாக கூடிய காக்காய் கூட்டம் ஆயிடும் அப்புறம் பறந்து போனோம் இது நாம் ஒரு சங்கமம் அப்படி இருக்க வேண்டும் என்றால் நேர்மை தொடர்ந்து சொல்லுவீங்க இருபத்தி ஆறுலயும் மக்களுக்கும் தெரிஞ்சு போயிடுவேன் யாரும் நமக்கு விரோதம் கிடையாது எனக்கு பெரிய இடைஞ்சல்கள் கொடுத்தவங்க நான் இன்னைக்கு பார்த்து வணக்கம் சொல்லிட்டு இருக்கேன் துரத்தி துரத்தி நாட்டை விட்டேன் அனுப்பிச்சிடுவாங்க போல் இருக்கு நான் நடத்திட்டு இருந்தவங்களாம் பார்த்து நல்ல அன்பா வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அன்பு நான் அன்றாடம் பழகுவது அறிவு நான் அன்றாடம் வளர்த்து கொள்ள முயற்சிப்பது இது ரெண்டும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் மற்றபடி இந்த சின்ன குஸ்திகளுக்கெல்லாம் என் மேல மண்ணும் மட்டாது அது கீழே விழுந்தவங்களுக்கு தெரியும் நன்றி உங்களுக்கு മതേ എന്നതാണ് അർത്ഥം വിളങ്ങിരുക്കും അതിൽ പൂടകമായ കരുത്ത് ഇപ്പം എനക്ക് എന്നു കേക്കാരം കള നമതാകും അതെ കട്ടു വയ്ത്ത സിപ്പികൾ നാം ആവോം അത് തന്നാ നാളെ ആവണെന്നാ ഇ നാളെക്ക് എല്ലാം വില ചെച്ചിട്ടേക്കണം ഇതെ ചെയ്യുങ്ങൾ നാളെ നിശ്ചയം നമതേ വനം குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்